நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் மேல்மலை பகுதியான கூக்கால் A1288 பகுதியில் விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பகுதியான கூக்கால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு விவசாய சங்கத்தில் வழங்கப்பட்ட வட்டியில்லா கடன் மீது வட்டி மேல் வட்டி போட்டு வசூல் செய்வது குறித்தும், விவசாயிகள் கடன் புத்தகத்தை இதுவரை கொடுக்காமல் மறைத்து வைத்து உள்ளிட்ட முறைகேடுகள் செய்தது குறித்தும், விவசாயிகளை ஏமாற்றி ஊழல் மற்றும் பண மோசடி செய்ததை கண்டித்து கொடைக்கானல் மேல்மலை விவசாயிகள் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை உடனடியாக தமிழக அரசின் கவனத்திற்கு சென்று நீதி கிடைக்க மேல்மலை அனைத்து விவசாயிகளின் சங்கங்களின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.